Welcome back to Nishi Princess channel. நான் உங்கள் நந்தினி. ஸோ இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்லேயே நான் மிக்சர் செய்ய போகிறோம் ஃபார் the first time. அது மட்டும் இல்லாமல் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மிக்சரும் நான் செஞ்ச மிக்சரும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்க போகுது, இதில் எது நான் செஞ்ச மிக்சருன்னு தான் பார்க்கலாம் வாங்க. வீட்டில் மிக்சர் செய்கிற ஐடியா வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்துட்டு நிஷாந்தோட பர்த்டே. ஸோ நம்ம ஏன் வீட்லேயே மிக்சர் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் செய்ய போகிறேன். ஸோ வாங்க பார்க்கலாம். கடலை மாவு வந்துட்டு ஓம் பொடிக்கு மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது கூட பார்த்தீங்கன்னா கடலை மாவு மிக்ஸ் பண்ண பண்ண ஸ்டிக்கி ஸ்டிக்கியா ஆயிடுச்சு. ஸோ இது என்னடா ஸ்டிக்கி ஸ்டிக்கியா இருக்குன்னு அதுக்கப்புறமா தான் ரியலைஸ் பண்ணேன், ஓ அரிசி மாவு சேர்க்கல நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உடனே டக்கு டக்குன்னு அரிசி மாவை எடுத்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அவளுக்கு கடலை மாவு சேர்த்துருந்தா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து கொஞ்சமா வந்துட்டு பெருங்காயத்தூள் உப்பு சேர்த்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கிட்டு கிட்ட இருக்கிற முறுக்கு பிழியறதுல வந்துட்டு நான் போட்டுட்டு இருக்கேன். ஸோ இதுதான் லாஸ்ட்டு. ஸோ இதுல வந்துட்டு போட்டுட்டு எனக்கு எப்படி வருதோ எந்த ஷேப்ல வருதோ அந்த மாதிரி நான் பார்த்து ஃபுல்லாக ஓம் பொடியை வந்துட்டு போட்டிருக்கேன். இது ஃபர்ஸ்ட் ரவுண்டு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி என்ன பபிள்ஸ் அடங்குற வரையும் நம்ம போட்டு எடுக்கணும். இந்த சைடு ஒரு வாட்டி அந்த சைடு ஒரு வாட்டி நான் அந்த மாதிரி நான் போட்டு போட்டு எடுத்தேன். ஸோ சடனாக கரண்டி இருக்கிற சான்ஸ்ல பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்துட்டு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் ரவுண்டாவது கரெக்டாக போடணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு நெக்ஸ்ட் ரவுண்ட் வந்துட்டு புழிஞ்சிருக்கேன் பாருங்க. இது கொஞ்சம் நல்லாவே வந்தது. சைடு இப்போ வந்துட்டு சரியா புழிஞ்சு கரெக்டா டைமுக்கு நான் முறுக்கு வந்துட்டு எடுத்திருக்கேன். சாரி, முறுக்குன்ற ஓம் பொடி. ஸோ அது முறுக்கு மாதிரியே இருக்கு பாக்குதுன்றதுனால முறுக்குன்னு சொல்ல வரேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓம் பொடி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாமா? So for the first time எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இதெல்லாம் நான் தான் செய்யறேனான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன செய்யலாம்னா காரா பூந்தி செய்யலாம். ஸோ காரா பூந்திக்கு வந்துட்டு மிச்சம் இருந்த எல்லா மாவுமே சேர்த்துட்டேன் நான். அது கூட கொஞ்சமா மஞ்சள், உப்பு, பெருங்காயம். ஸோ கொஞ்சமா காரமா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு லைட்டா வந்துட்டு காரம் சேர்த்துட்டு இருக்கேன். இது எல்லாமே நம்மளோட இதுதான். ஸோ வேணுன்றவங்க காரம் சேர்த்துப்பாங்க. காரா பூந்தியில வந்துட்டு காரம் வந்து சில பேர் லாஸ்டா சேர்ப்பாங்க. நம்ம வந்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு வீட்டுல நம்ம கோசரம் தானே செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ கொஞ்சம் கூட கட்டியே இல்லாம நான் வந்துட்டு இந்த மாதிரி லிக்விடா வந்துட்டு கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஸோ என்கிட்ட இருக்கிற ஜெல்லி கரண்டை அதுக்கப்புறமா ஒரு குழி கரண்டியில எடுத்து இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு இருந்தேன். அப்புறம் சூப்பரா காரா பூந்தி வந்துடுச்சு. நிஜமாவே காரா பூந்தி மிக்சர் இது எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் செய்யறேன். ஸோ வந் செஞ்சு முடிச்ச உடனே எனக்கு செம்ம ஹாப்பி, நான் தானா இது செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஹாப்பி. ஸோ தெரியாமலே இந்த வாட்டி நம்ம செஞ்சிருக்கோமே சூப்பர்ரா அப்படின்னு என்ன நானே அப்ரிஷியேட் பண்ணிக்கினேன். அதுவும் என்னோட குட்டி வாண்டோட பர்த்டேக்கு செய்யறது எனக்கு இன்னுமே சூப்பரா இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஓம்புடி செஞ்சுக்கிட்டோம், காரா பூந்தி செஞ்சுக்கிட்டோம் இல்லையா, அது கூட வந்துட்டு இப்போ வந்துட்டு என்ன வேணும், பொட்டுக்கடலை இல்லையா. ஸோ பொட்டுக்கடலை வந்துட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்துட்டு வேர்க்கடலை. ஸோ வேர்க்கடலை வந்துட்டு கொஞ்சம் தாராளமாவே சேர்த்துக்கிட்டேன் நான். அப்போ வேர்க்கடலையும் வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. அது கூட பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம அவல் அவல் வந்துட்டு போட்டு பார்த்தேன். ஸோ எந்த மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு, ஸோ நல்லாவே வந்ததுனால ஃபுல்லாவே இப்போ சேர்த்துக்கிட்டேன். ஸோ அவல் ட்ரையல் பண்ணதுக்கு அப்புறமா ஃபுல்லாவே அவல் வந்துட்டு இருந்தது எல்லாமே சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ டக்குன்னு அவல் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை மட்டும் தான் பெண்டிங் இருந்தது. கருவேப்பிலையுமே வந்துட்டு கடைசியாக போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ இவ்வளோதாங்க சிம்பிளாக ஒரு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சே காலுக்கு மிக்சர் சரி செய்யலான்னு சொல்லிட்டு யோசிச்சேங்க. அஞ்சு மணிக்கு யோசிச்சிருப்பேன். ஸோ அஞ்சே காலுக்கு செஞ்சிடலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு மிக்சர் வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஃபைனலாக என்ன பண்ண போறேன்னா இப்போ வந்துட்டு மிக்சிங் வேலை தான். ஸோ நம்மளோட ஓம்புடியை வந்துட்டு எல்லாமே நல்லா மிக்சர் பதத்துக்கு நம்ம உடச்சி விட்டுக்கிட்டாச்சு. அதை வந்துட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன சேர்க்கலாம், அவுள் சேர்த்துக்கிட்டேன். அவுள் சேர்த்ததுக்கு அப்புறமா பொட்டுக்கடலை, அதுக்கப்புறமா வேர்க்கடலை, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா குலுக்கு குலுக்குன்னு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டா சூப்பரான மிக்சர் ரெடி. இப்போ வந்துட்டு என்ன பண்ணனா, உப்பு இருக்குதா காரம் இருக்குதா வேணும்னா சேர்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். கொஞ்சம் லைட்டா காரமா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு காரம் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். சூப்பரா என்னோட மிக்சரு தயாராயிருக்கு பாருங்களேன். ஒரு தட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். மிக்சர் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கா? இது வந்துட்டு என்னோட மச்சினை கடையில இருந்து நிஷாந்தோட பர்த்டே கோசரம் வாங்கிட்டு வந்தது. எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. இது ஃபுல்லாவே பொடிய மிக்சர். ஸோ சிறு மிக்சர் இதுன்னு சொல்லலாம். இந்த பருப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பன்னெண்டு மணி நேரம் ஊற வச்சு தான் அதை பொரிக்க முடியும். ஸோ அது வந்துட்டு நம்ம கிட்ட இல்லை, இருந்திருந்தா இன்னுமே நல்லா இருந்துக்கும். ஸோ இதுல வந்துட்டு எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தயவு செஞ்சு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸோ இப்போ பர்த்டே பார்ட்டிக்குள்ள என்ட்ரி ஆகலாம் வாங்க. நிஷாந்துக்கு இப்போ த்ரீ இயர்ஸ். ஸோ அவனுக்கு வந்துட்டு ஸ்பெஷலாக நம்ம பண்ணணும். ஸோ இது ரெண்டு வருஷமா பண்ணல, இந்த வருஷமாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்துட்டு ஸ்பெஷலாக அவனுக்கோசரம் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி பண்ணது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா பக்கத்து வீட்டு நிஷாந்தோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவனுக்கு அரேஞ்ச் பண்ணாங்க. பர்த்டே கேக் இதுதான். ஸோ அவங்க அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்து வீட்டு இவ்வளோதான். அதுக்கப்புறம் என் தங்கச்சி வந்திருந்தாங்க ரெண்டு பேரு. ஸோ இவ்வளோதாங்க சிம்பிளாக பர்த்டே பார்ட்டி சூப்பராக நாங்கள் நிஷாந்துக்கோசரம் ஒரு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ குழந்தையோட சந்தோஷத்துக்கோசரம் இது சிம்பிளாக பண்ணி வீட்டிலே நாங்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நிறைய பேர் யாரையும் கூப்பிடல, ஜஸ்ட் அவனோட ஹாப்பினஸ்க்கோசரம் அவங்க அப்பா வந்துட்டு இதை அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அவன் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தான். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இவங்க எல்லாமே நிஷாந்தோட ஃப்ரெண்ட்ஸ். நிஷாந்தோட ஹாப்பினஸ்க்கோசரம் இந்த பர்த்டே விலாக் கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ வித்தியாசமான விலாக் வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியா இருந்தா அவனோட பர்த்டேக்கு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ என்னால முடிஞ்சது வந்துட்டு நிஷாந்துக்கோசரம் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோசரம் நான் என் கையால செஞ்ச மிக்சர் ரொம்பவே எனக்கு ஹாப்பினஸ் கொடுத்தது.
ஸோ இன்னொன்று என்னன்னா, இந்த மிக்சருக்கும் நான் செஞ்ச மிக்சருக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ரேட் வைஸ் வித்தியாசம் இருக்கு, டேஸ்ட் வைஸ் வித்தியாசம் இருக்கு, ஹெல்த் வைஸும் வித்தியாசம் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு இந்த மிக்சரை வந்துட்டு செஞ்சுட்டேன். கிட்ட கிட்ட இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்குள்ள வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்தியான எண்ணெயில செஞ்சிருக்கோம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நான் வந்துட்டு போஸ்ட் பண்ண முடியும். ஸோ புது சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நிஷி பிரின்சஸ் சேனலுக்கு இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.